Hi hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா டீ கடை ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு போட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் அதே கிறிஸ்பினஸோடு இருக்கக்கூடிய மசால் வடை எப்படி சூப்பராக செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மசால் வடை தான் எல்லாருக்கும் தெரியுமே, அதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? உள்ளே வந்து வீடியோவை பாருங்கள், என்னென்ன டிப்ஸ் சொல்கிறேன்ட்டு. இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம டீ கடையில் சாப்பிட்ற அதே ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு கடலைப்பருப்பும் அரை கப் அளவு துவரம் பருப்பும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கூடவே சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணது, கூடவே நாலஞ்சு பல் தோலோட கூடிய பூண்டு, அடுத்ததாக நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க ரெண்டு வரமிளகாய் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இதுக்கு நடுவில் அந்த கடலை பருப்பையும் துவரம் பருப்பையும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி இந்த மாதிரி வடிகட்டியில் சேர்த்து தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா வடித்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கொர கொரப்பாக எடுத்து அரைச்சி வச்சுருக்க அந்த வரமிளகாய் பூண்டு கூட இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பையும் சேர்த்து விப்பரில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப மசியாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி ஓரளவு கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அங்கங்கே பருப்பு இந்த மாதிரி தென் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பேட்ச் போட்டுட்டேன். இப்போ அதே மாதிரி ரெண்டாவது பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வடை மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை இந்த மாதிரி வந்து முழுசாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் வடைக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் தரும். அடுத்ததாக இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக கட் பண்ணது, வாசனைக்காக கொஞ்சம் பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வடை கிறிஸ்பியாக வரத்துக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் கடலைப்பருப்பில் மட்டும் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா அந்த கடலைப்பருப்போட தன்மையே வந்து கொஞ்சம் அழுத்தமான மாதிரி ஆகிடும் கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஸோ அதனால தான் துவரம் பருப்பும் சேர்க்குறோம். ஸோ துவரம் பருப்போடு சேர்த்து செய்யும் பொழுது வடை நல்லா கிறிஸ்பியாக கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். அதே நேரம் வடை மாவு அரைக்கும் பொழுதும் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி ஊற வச்ச கடலைப்பருப்புலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு லாஸ்ட் அந்த வடை மாவில் சேர்த்து செஞ்சாலும் நல்லா வந்துட்டு கிறிஸ்பியாக கிடைக்கும் கடையில் செய்கிற மாதிரியே. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஒரு கடாயில் ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்து வடை மாவு எடுத்து உங்களுக்கு தேவையான அளவில் சின்னதாக தட்டுறதுனாலும் தட்டிக்கலாம், இல்லை இந்த மாதிரி கடையில் கிடைக்கிற மாதிரி பெருசு பெருசாகவும் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ தான் உள்ளேயும் வந்து மாவு வந்துருக்கும், வெளியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் அவசரப்பட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டோம்னா வெளியில் வந்து கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும், உள்ளே பார்த்திங்கன்னா மாவாகவே இருக்கும். மீடியமான ஃப்ளேமில் பொறுமையாக வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம வடை எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுட சுட டீக்கடை ஸ்டைல் மசால் வடை காரசாரமாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஆயிலெலாம் வந்து குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு உங்களை பார்த்தாலே தெரியும். கூடாட்டம் இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து நல்லா வெந்து மேலே வந்து நல்லா ஒரு லேயர் மாதிரி நல்லா கிறிஸ்பியாக ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் இதே கிறிஸ்பினஸ் கூட இருக்கும். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி மறக்காமல் மசால் வடை நீ செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாரும் கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து கடையில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா சூப்பராகவும் இருக்கும். அதே நேரம் நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் அந்த அழுத்தமாக ஆகுறது ஆகவே ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது போல் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட பிளேலிஸ்ட் என் கார்டை நம்பரில் தர வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you, bye.